வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பொரிவிளங்காய் உருண்டை செய்வது எப்படின்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இது இந்த பொருளெல்லாம் எடுத்து நான் செய்யலை, அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை, வாய்க்கு தான் சொல்ல போகிறேன். இந்த பொரிவிளங்காய் உருண்டை செய்வதற்கு ஒரு டம்ளர் நம்ம சாப்பாட்டு அரிசி, அது அரை டம்ளர் பாசி பருப்பு, 4 ஸ்பூன் பொரிகடலை, 2 ஸ்பூன் எள், ஒரு தேங்காய் சில் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். கொஞ்சம் ஏலக்காய் ஒரு பிஞ்சு, ஒரு டம்ளருக்கு மண்டவெல்லம் நசுக்கி வச்சுருக்கணும், பொடி பண்ணி வச்சுருக்கணும். இப்போ எப்படி செய்யணும்னா, அரிசியவும் பாசிப்பருப்பையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கிடணும். வச்சுட்டு அதை ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக திரித்து எடுத்துக்கிட்டு அதில் பொரிகடலை 4 ஸ்பூன், 2 ஸ்பூன் எள், நறுக்கி வச்ச தேங்காய், ஒரு பிஞ்சு ஏலக்காய் எல்லாம் இது பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த பக்கம் நம்ம பாகு பொடிச்சு வச்சதில் அரை டம்ளர் முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றி பாகு காய்க்கணும். அந்த பாகு வந்து பதம் வந்து கொஞ்சம் கையில் பிசு பிசுன்னு இருக்கணும், அவ்வளோதான். அதை போட்டு அதுவும் ஆறுனதுக்கப்புறம் ஒரு இதில் போட்டு மாவை அரைச்சி வச்ச மிக்சியில் அரைச்சி வச்ச மாவை போட்டு மண்டவெல்லத்தை ஊற்றி நல்லா கிளறி உருண்டை பிடிக்கணும். கொஞ்சம் மாவை முதைய நம்ம எடுத்து வச்சிடணும் அப்படி இதில். ஏன்னா நல்லா மண்டவெல்லத்தை ஊற்றி உருண்டை பிடிச்சிட்டு மாவில் எடுத்து இப்படி டிப் பண்ணி இப்படி ஒட்டாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இப்படி செஞ்சு அருமையான சுவையான பொரிவலங்காய் உருண்டை ரெடி. லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.